முதல்ல திரு கேசிபி உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். அதிமுக 10% வாக்குகளை இழந்திருக்கிறது அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். 10% வாக்குகளை அதிமுக எப்படி இழந்திருக்கும், யாரிடம் இழந்திருக்கும், உங்க பார்வை?
எடப்பாடி பழனிசாமி ஒரு சரியான திசையில் குறைந்தபட்சம் தற்பொழுதாவது சிந்திக்க துவங்கி இருக்கிறார் என்பதில் மகிழ்ச்சி. ஆனால் அவர் குறிப்பிட்ட அந்த வாக்கு சதவீதம் 10% அல்ல, 50% வாக்குகளை இழந்திருக்கிறது. எப்படின்னா, அம்மா இருக்கிற பொழுது 2014 தேர்தல் ஆகட்டும், 2016 தேர்தல் ஆகட்டும், குறைந்தபட்சம் 40க்கு மேல 45% உள்ள அந்த வாக்குகளை அதிமுக பெற்றிருந்தது. இப்ப கடைசியா நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கொண்டபடி 21% தான் அதிமுக வாக்கு பெற்றிருக்குது. அப்ப 45ல பாதி 21% தான் வந்திருக்குது.
ம்
அப்ப 50% வாக்குகளை அதிமுக இழந்திருக்கு. இது ஒன்று.
ம் ம்
இரண்டாவது, தற்பொழுதாவது இந்த சமூக வலைதளங்கள், ஊடகங்கள், இளைஞர்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை திரு எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்கிறார்.
ம் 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 ம்
அந்த வகையில வந்து நம்ம மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா இதுக்கு முன்னால அவர்களது அணுகுமுறை எப்படி இருந்ததுன்னா, பூத் வாரியா ஓட்டர் லிஸ்ட் எடுத்து வச்சு செய்ய வேண்டிய கொடுக்க வேண்டியது எல்லாம் கொடுத்தா நம்ம ஜெயிச்சிடலாம் என்கிற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது.
சரி. ம் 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 ம்
அப்படி கொடுப்பதற்குரிய வசதிகளும் ஆட்களும் நம்மிடத்துல இருக்கிறாங்க என்கிற அந்த தைரியம் இருந்தது.
ம்
ஆனா இப்ப அதையெல்லாம் தாண்டி, ஏன்னா திமுகவும் அந்த வகைகளையெல்லாம் வந்து கையாளுறாங்க, அதனால வந்து அது மட்டுமே போதாது என்கிற அந்த நிதர்சனத்துக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார். அடுத்து அண்ணா திமுக என்றாலே திமுக எதிர்ப்பு, அதுதான் அண்ணா திமுகவினுடைய ஒரு பலம். ஆனா அந்த பலமே தற்பொழுது அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் அல்லது திமுக எதிர்ப்பு நடவடிக்கைகள், சித்தாந்தங்கள், கருத்துக்கள் என்பது அதிமுகல எல்லா மட்டங்கள்லையும் குறைஞ்சிருச்சு.
ம்
இப்ப பார்த்தீங்கன்னா திரு வைகை செல்வன் கூட அவர் கல்வி அமைச்சருக்கு வெளிப்படையாக வாழ்த்து தெரிவித்திருப்பார்.
ம் ஏங்க, அது ஒரு நாகரிக அரசியலின் அடையாளமா பார்க்க மாட்டீங்களா?
ஓபி ரவீந்திரநாத் ஒரு படி மேல போய் உதயநிதிக்கு வாழ்த்து, முதலமைச்சருக்கு நன்றி.
நேத்து கூட எடப்பாடி பழனிசாமி சேலத்துல செய்தியாளர்களை சந்திக்கும் போது திமுகவை வாரிசு அரசியலை கடுமையா சாடுகிறார். போன வாரம் ஒரு போராட்டம், இந்த வாரம் ஒரு போராட்டம், அனுதினமும் சட்டம் ஒழுங்கு குறித்த ஒரு அறிக்கை. இன்னும் திமுக எதிர்ப்புல என்ன செய்றீங்க? இப்ப வைகை செல்வன் ஒரு பட்டியலின கல்வி அமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்ததுல இன்னும் அதை எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதை ஒரு நாகரிக அரசியலா எடுத்துக்க மாட்டீங்களா என்ன?
அடுத்து திரு KP Munusamy பார்த்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவர்களுக்கு வந்து அவருடைய துரைமுருகனுடைய மிகப்பெரிய ஆதரவாளராக இருப்பவரே திரு KP Munusamy தான்.
ம்
சமீபத்தில் கூட திரு ரஜினிகாந்துக்கும் திரு துரைமுருகனுக்கும் ஒரு விமர்சனம் வந்த போது துரைமுருகனுக்காக திமுக காரங்களை விட மிக அதிகமாக வக்காலத்து வாங்கினவர் வந்து திரு KP Munusamy அவர்கள் தான். அப்ப இந்த அடுத்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு திட்டமிட்டா அல்லது எதேச்சையான்னு தெரியல, இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னாரு. எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப அது ஒரு வெளி தோற்றத்துக்கு, உண்மையோ பொய்யோ, ஆனா அது வெளி தோற்றத்துக்கு இவர்களுக்குள்ள ஒரு ஒப்பந்த அரசியல் நடக்குது என்பதாக ஒரு கருத்தாக்கம் விதைக்கப்பட்டிருக்குது.
ம் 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 இல்லை, நான் கேட்டது உங்களுக்கு புரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல.
அப்ப இதையெல்லாம் பார்க்கிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அம்மா காலம் வரை திமுக எதிர்ப்பே
இல்லை, தினமும் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து அறிக்கையோ செய்தியாளர் சந்திப்போ நடத்திக்கிட்டு தானே இருக்காரு திரு KCP. அது போதாது. இதெல்லாம் வந்து வாக்காளர்கள் மத்தியில திமுக எதிர்ப்பை அதிமுக கைவிட்டு விட்டதுன்னு உணர்த்திடுமா, இல்லை அப்படியான உணர்வை கொண்டு வருமான்னு கேட்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கையையோ செய்தியையோ தம்பி தமிழரசன் வேணா அதை வந்து கூர்ந்து கவனிக்கலாம்.
ம் ம்
இதே எடப்பாடி பழனிசாமி மேல திரு ஸ்டாலின் ஏன் வழக்கு போடல அப்படிங்கிற விஷயம் வந்து அதிமுக தொண்டன் எடுத்துக்குவானா, இல்ல எடப்பாடி பழனிசாமி பேப்பர்ல ஒரு அறிக்கை ஒன்று எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாருப்பா அப்படிங்கிறத பெருசா எடுத்துக்குவாங்களா?
ம் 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 ஓ
எது எதை எது வந்து ஒரு தாக்கத்தை, நீங்க ஒரு ஊடகவியலாளர் தானே, எது தாக்கத்தை உண்டாக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் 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 ம்
அப்ப அந்த தாக்கம் உண்டாக்குகிற வகையில அதிமுகவுக்கு எதிராக திமுக செயல்பாடுகள் இல்லை, அவர்கள் அரவணைக்கிறார்கள்.
ம் ம்
அடுத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவங்களோட செயல்பாடுகளும் திமுகவுக்கு எதிராக இல்லை.
ம்
அடுத்து இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 7, 8, 10 எம்எல்ஏக்களுக்கு மேல அதிமுக இருந்து இப்ப அம்மா இறந்ததுக்கு பிறகு சென்றவர்கள் அங்க எம்எல்ஏவா இருக்கிறாங்க. பல அதிமுக காரங்க அங்க அமைச்சர்களாக இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திமுக எதிர்ப்பு என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த முனை கூர் மங்குகிறது, அந்த எதிர்ப்பு உணர்வுகள் குறைகிறது.
ம் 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 ம்
இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் எடுத்தீங்கன்னா அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை மட்டுமே குறிவைத்து seeman, பாஜக, இப்ப விஜய், அப்ப எல்லோருமே வந்து அந்த களத்துக்கு வர்றாங்க. அப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பது வந்து சிதற ஆரம்பிக்குது.
ம் ம்
அப்ப இந்த சூழ்நிலையில எல்லாத்தையும் நம்ம கருத்துல கொண்டு செயல்பட வேண்டும் என்றால் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வர வேண்டும்.
ம் ம் இல்லை திரு KCP, நீங்க நீண்ட காலமாவே சொல்லிட்டு வரீங்க.
ஏன் அதிமுக இப்படி வலிமை இழக்கிறது அப்படின்னா, அதிமுக திராவிடத்தின் பாதையில பயணிக்கல, பாஜகவை உறுதியா எதிர்க்கல.
என்றால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் அதைத்தான் எதிர்பார்க்கிறான், இந்த கட்சியினுடைய திராவிட கொள்கை தான் அடிநாதம்னு எதிர்பார்க்கிறான்னு ரொம்ப காலமா சொல்லிட்டு வந்தீங்க. இப்ப பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை அதிமுக எடுத்ததற்கு பிறகு ஏன் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, வலிமை குறைஞ்சிருக்குன்னா திமுக எதிர்ப்பு முனை மழுங்கி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப எதை நம்ம சரியா பாயிண்ட் அவுட் பண்ணணும், எதை காயின் பண்ணணும்?
2014 அம்மா என்ன செஞ்சாங்க?
ம்
நாடாளுமன்றத்துக்கு மோடியா லேடியா என்று களத்தை அமைத்தாங்க.
ம் ம்
2016க்கு என்ன செஞ்சாங்க?
ம்
திமுகவையும் எதிர்த்தார்கள், பாஜகவையும் எதிர்த்தார்கள்.
ம் ம்
அப்ப திமுக பாஜக இந்த இரண்டு அணிகளையும் ஒரு சேர எதிர்த்து நிக்கணும்.
ம்
நம்முடைய வாக்குகளும் அதிமுகவுடைய வாக்குகளும் திமுக எதிர்ப்பு வாக்குகளும் திரு seeman அவர்களுக்கோ இல்ல இப்ப அரசியலுக்கு வர இருக்கிற விஜய் அவர்களுக்கோ சென்று விடாமல் அதை அதிமுக பக்கமே தக்க வைக்க வேண்டும்.
ம் ம் ம்
அப்ப இதை செய்யணும். ஆனா இதுக்கு அந்த வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்ன காரணத்தை கேட்டு செல்லூர் ராஜு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
ஓகே.
நம்மளை விட பெரிய விஞ்ஞானியா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி என்று செல்லூர் ராஜு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
ம் ம்
அதாவது உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சியில நம்ம தொண்டர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, அதனால 10% வாக்கு நமக்கு குறைஞ்சிருச்சு என்பது மிகப்பெரிய ஒரு நையாண்டியாக இருக்குது.
சரி.
72 ஆரம்பிச்ச கட்சி 2016 வரைக்கும் யாருமே இந்த கட்சியில இறக்கலையா என்ன?
ம் ம் ம்
எல்லோரும் வந்து என்ன மார்க்கண்டேயனுங்களா எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களா என்ன?
ம்
அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அது வந்து இயற்கை.
ஓகே.
அப்ப அந்த அந்த அதிமுக தொண்டர்களது வாரிசுகள், குடும்ப உறுப்பினர்கள், அவர்களது குழந்தைகள் ஏன் அதிமுகவை இன்றைக்கு வந்து ஆதரிக்கல?
ம் ம் ம்
ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளல?
ஓகே.
அப்ப சரி, இதுக்கு எடுக்க வேண்டிய பதில் நடவடிக்கைகள் என்ன?
நன்றி கேசிபி. ம் ம்
முதல்ல எந்த நிபந்தனையும் இல்லாமல் நீக்கப்பட்டவர்களை எல்லாத்தையும் நிபந்தனை இல்லாம நீக்கங்களை ரத்து செய்யுங்க, கட்சியை ஒன்னாக்குங்க.
ம் ம் சரி. ம்
சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதுதான் அதிமுக திமுகவுக்கு எதிராக கடைபிடித்த சித்தாந்தம்.
ம்
அதை முன்னிறுத்துங்க. சாதிய அரசியல்ல இருந்து வெளியில வந்து வாங்க, தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் மூலமாக தலைமையை உருவாக்குங்க.
ரைட்.
இதெல்லாம் நடந்தா தான் ஒரு கணிசமான வெற்றியை வருகிற சட்டமன்ற தேர்தலிலாவது பெற முடியும்.
ம் கரெக்டா எங்க முடிக்கணுமோ அங்க முடிச்சிட்டீங்க ஒருங்கிணைப்பு அப்படின்னு.
EPS ஹேஷ்டேக் போட்டு ஒண்ணு நடக்காது.
சரி, வர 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 தொடர்ந்து பேசலாம். திரு கேசிபி இப்போ 40% வாக்குகளை பெறணும்னு அறிவுறுத்தி இருக்கிறாரு. அது சாத்தியமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவால அதை நோக்கி பல்வேறு வியூகங்களை வகுத்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா உங்க பார்வை?
இல்ல, நிச்சயமாக அது சாத்தியம்.
ம்
எடப்பாடி பழனிசாமி முதல்ல ஸ்டாலின் வெர்சஸ் EPS அப்படின்னு களம் அமைக்கிறதுக்கு முயற்சிக்க கூடாது, அது எடுபடலை.
ம் ம்
திமுக வெர்சஸ் அண்ணா திமுக என்கிற அளவுல வந்து அந்த களத்தை வந்து இவர் வந்து அமைக்கணும்.
ம்
ஸோ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஆன போட்டியாக அந்த களத்தை அமைக்கணும். அடுத்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை சிதற விடாமல் அதிகமாக அண்ணா திமுக திமுக எதிர்ப்பை கையாளுகிற பொழுது seeman உக்கோ இல்ல annamalai க்கோ இல்ல விஜய்க்கோ அந்த வாய்ப்புகள் வந்து குறையும்.
ம் ம் ம்
அதை கண்டெயின் பண்ணணும்.
ம் ம்
நீங்க ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே மூன்றாவது அணி திமுக அண்ணா திமுகவுக்கு அப்பாற்பட்டு மூன்றாவது அணின்னு சொல்லி ஒரு 15% வாக்குகள் வந்து இருக்கும்.
ம் ம்
அதுலதான் விஜயகாந்த் 10% 11% வரைக்கும் அவர் வந்து பெற்றார்.
ம்
ஆனா இன்றைக்கு அது ஒரு 25% வளர்ந்திருக்குது.
ம்
அப்ப அந்த வளர்ச்சியை நம்ம வந்து கண்டெயின் பண்ணணும்.
ம் ம்
அப்ப கண்டெயின் பண்ணணும்னா திமுகவினுடைய அதை முழுமையாக அந்த எதிர்ப்பு வாக்குகளை பெறணும்.
ம்
அடுத்து பாஜக எதிர்ப்பு வாக்குகளை திமுக செய்கிற அந்த சித்தாந்த அரசியல் மூலமாக பாஜக எதிர்ப்புனா திமுக தான் என்று முழுமையாக அது திமுக பக்கம் போகுது.
ம்
அப்ப அதை நிறுத்தணும்.
ம்
அதை நிறுத்துவதற்கு அந்த பாஜக எதிர்ப்பையும் வந்து நம்ம அதிமுக வந்து கையாள வேண்டும். அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா அது போதுமானதாக இல்லை. செலக்டிவா சில இடங்கள்ல தான் அதை செய்யறாங்களே ஒழிய ஒரு முழுமையான பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பாக அது வந்து இல்லை. அப்ப அதை கண்டெயின் பண்ணணும்.
இல்ல, ஏன் இல்லைன்னு சொல்றீங்க? இப்ப அக்னீஸ்வரன் கூட சொன்னாரு, கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாலையும் வந்து பாஜகவை திமுக அழைக்குது, தேநீர் விருந்துக்கு திமுக போகாததையும் அவங்க சுட்டி காட்டுறாங்க.
அடுத்து திமுக ஒரு சாஃப்ட் அண்ணா திமுக மேல வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த சாஃப்ட் அண்ணா திமுக
இப்ப பாஜக திமுக வந்து ஒரு மறைமுக உறவுல இருக்கு அப்படிங்கறத திரும்ப திரும்ப 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, அப்ப அது போதாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிச்சயமாக திமுக வந்து அதை தாண்டி அந்த கூட்டணி பலம் அவங்க கிட்ட இருக்கு.
ம்
ஆனா அந்த கூட்டணி பலத்தை உடைக்கணும்னா அண்ணா திமுக முதல்ல உள்கட்சி பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வலிமையான கட்சி, தனித்து நின்றே வெல்லுகிற வாய்ப்புள்ள கட்சி என்கிற நம்பிக்கையை கொடுத்தா தான்.
ம் ம் எங்க கட்சியில பிரச்சனையே இல்லை, அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றாருங்க, நேத்து கூட சொல்றாருங்க.
இல்ல, நீங்க வந்து நம்பிக்கையை முதல்ல கொடுக்கணும். இல்ல, நீங்க அதிமுகவை வலிமையான கட்சியாக நீங்க வந்து கட்டமைத்துக் கொண்டால் மட்டும்தான் மற்றவர்கள் உங்களோட கூட்டணி சேருவதற்கு ஆர்வமாவது வந்து வைப்பாங்க, ஒரு ஆப்ஷனாவது வைப்பாங்க.
ம் ம் ம்
அப்ப அந்த உட்கட்சி பிரச்சனைகளை நிறைய வச்சுக்கிட்டு இப்ப நீங்க சென்னை மண்டலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சென்னை மாநகர் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கிற திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த பகுதி முழுக்க அந்த வாக்கு வங்கியில பெரிய சரிவு. பாஜகவுனால கோவை, நீலகிரி இந்த பகுதியில் வந்து சரிவு. தென் மாவட்டங்கள்ல வந்து உட்கட்சி பிரச்சனைகள், பாஜக வளர்ச்சி, இது சரிவு.
ம்
எடப்பாடி பழனிசாமி காலத்துல இவர் அதிமுகவுக்கு பலம் சேர்க்க எடுத்த ஒரு நடவடிக்கைகள் ஒண்ணு, அந்த 10.5% வட மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு வாக்கு வங்கியை பெற்றார். ஆனால் அதே அதனால பாதிக்கப்பட்ட மற்ற சமுதாய மக்கள் மற்ற மாவட்டங்கள்ல எதிராக போயிட்டாங்க.
ஓகே. ம் ம் ம்
அப்ப நீங்க புதிதாக எதையுமே செய்யலைன்னா கூட பரவாயில்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலிருந்து அதிமுகவில் வாழையடி வாழையாக கடைபற்றி நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் இதுல பயணிக்கிற அந்த தொண்டர் பலத்தையும் வாக்கு வங்கியையும் தக்க வைத்துக் கொண்டாலே வெற்றி பெறுகிற வாய்ப்பை அதிமுக பெற்று விட்டுறோம்.
ம்
இவர் இங்கிருந்து சாரசாரியா வெளியில அனுப்பாம இருந்தாலே போதும்.
ஓகே.
முதல்ல அனுப்புறதெல்லாம் அந்த நீக்கத்தை ரத்து பண்ணி கட்சியை வலிமையாக ஒற்றுமைப்படுத்தினாலே வெற்றியை நோக்கி பயணிக்கலாம்.
ம் சரி.